கார்த்திக்கு நல்லா தெளிவாக புரிய வச்சு இந்த அஞ்சலியை இந்த வீட்டை விட்டு விரட்ட சொல்கிறாங்க. அதே மாதிரி கார்த்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை விரட்டினதுக்கப்புறமா இந்த இடத்துல எல்லாருமே, அதாவது நம்ம கௌதம் இருந்துட்டு, டேய் கார்த்திக் இதுக்கப்புறமாச்சும் புரிஞ்சு நடந்துக்கோடா, யார் எப்படின்னு சொல்லிட்டு, அஞ்சலி மறுபடியும் மறுபடியும் வந்து உன்னை ஏமாற்றிட்டே இருக்கால்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கார்த்திக் இருந்துட்டு அஞ்சலி என்னை இப்படி ஏமாற்றுவான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலண்ணே, சரி ஓகே முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்துனா, இப்போ மறுபடியும் அதே மாதிரி ஏமாத்துறா அப்படின்னா நான் ஏமாந்து ஏமாந்து போயிட்டுருக்கேன் என்ன அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது கார்த்திக் நீ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது உன் மேலே தான் தப்பு, அஞ்சலி மேலே தப்பு கிடையாது. அஞ்சலியோட குணம் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்துறது, உன்னோட குணம் ஏமாறுறது. நீ ஏமாறாமல் இருடா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. கண்மூடித்தனமாக எல்லாரையுமே நம்புறதை முதல்ல நிறுத்து அப்படின்ற மாதிரி சொல்லி கார்த்திக்கு தெளிவாக புரிய வைக்கிறாங்க. ஒரு பக்கம் கார்த்திக் வந்து திரு திருத்துன்னு முழிக்கிறது மட்டும் இல்லாமல், அண்ணா என்னை மன்னிச்சிருந்தா நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தப்பு பண்ணிட்டு தப்பு பண்ணிட்டு மறுபடியும் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் கிட்ட மன்னிப்பு கேட்கறது தான் நம்ம கார்த்திக்கோட ஒரே வேலையாக இருந்துட்டு இருக்கு. அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி எங்கேருந்து விரட்டுவாங்களா இல்லை மறுபடியும் அஞ்சலி எங்கேயே வச்சுப்பாங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம